வணக்கம். Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கத்தின் நிறுவனர் இரா.இராஜா என்றும் மக்கள் பணியில். மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், உயர்கல்வித்துறை இயக்குனர் அவர்களுக்கும், பள்ளி கல்வித்துறை இயக்குனர் அவர்களுக்கும் ஒரு பணிவன்பான வேண்டுகோள். நம்ம புதுச்சேரியில் இருக்கின்ற கல்லூரிகள், பள்ளிகள் நம்ம பாட்டன் முப்பாட்டங்காலத்துல கட்டப்பட்டது. அப்பப்ப நம்ம பட்டி பார்த்து தான் புனரமைச்சு வச்சிருக்கிறோம். தொடர்ந்து பெய்த மழை மிகப்பெரிய பாதிப்பை புதுச்சேரியில ஏற்படுத்தி இருக்குது. மக்களுடைய இயல்பு நிலை திரும்புவதற்கே கிட்டத்தட்ட இன்னும் 10 நாளாவது குறைந்ததாகும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் போக்குவரத்து வசதி இல்லை, தண்ணீர் இன்னும் பல இடங்கள்ல குறையல. முக்கியமான விஷயம், வீடூர் அணை திறக்கப்பட்டதால் இன்னும் குறைந்தது 3 நாட்களுக்காவது தண்ணீர் வந்து பாலம் வழியா கடந்து போகிறத வந்து தடுக்க முடியாது. பாலத்தில் தண்ணீர் குறைந்தால்தான் போக்குவரத்து இயல்பு நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாலத்தை ஒட்டியுள்ள அனைத்து கிராமங்களும் மூழ்கி போயிருக்குது. அனைத்து பள்ளிகளிலும் அங்க வசித்த மக்களை வந்து தங்க வச்சிருக்காங்க. அதனால கல்வித்துறை வந்து கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும். மாண்புமிகு முதல்வர் அவர்களும் அமைச்சர் அவர்களும் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்த பின்பே பள்ளி கல்லூரிகளை இயக்க வேண்டும். பிள்ளைகளின் பெற்றோர்களின் நிலையை எண்ணி ஒவ்வொரு முடிவையும் இந்த அரசு எடுக்க வேண்டும். புதுச்சேரியில் இருக்கிற ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி, கூட்டணி கட்சி அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் உங்க உங்க தொகுதியில மக்களுடைய துயரம் எந்த அளவு இருக்குது, மாணவர்களை பள்ளி கல்லூரிக்கு அனுப்ப முடியுமா, அனுப்ப முடியாதா, உங்க தொகுதியில இருக்கிற பள்ளிகளுடைய நிலை எப்படி இருக்குது, கல்லூரிகளுடைய நிலை எப்படி இருக்குது, இப்படி நீங்க உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் முதலமைச்சர், அமைச்சர் அவர்களிடம் வந்து நீங்க உறுதி அளிச்ச பிறகு பள்ளி கல்லூரியை இயக்க வேண்டும் என்று Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam சார்பாக மனிதாபிமானம் அடிப்படையில் நீங்க முடிவெடுக்கணும்னு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.